ஒதுக்கி வச்ச காலத்தில் விளக்கு போட்டு நம்ம சாமி கும்பிட்டுருப்போம். ராகு காலம்னு ஒதுக்கி வச்ச காலத்தை விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுருப்போம். அதை நல்ல காலமாக மாற்றிட்டோம் இல்லையா? அந்த நல்ல காலமாக மாற்றினது யாரு? சோழர் தானே. ஆக நீங்கள் உழைக்கிறவங்களுக்கு எல்லா நேரமுமே உங்களுக்கு நல்ல நேரம் தான். அதை நல்ல நேரமாக ஆக்கி தரக்கூடிய பாவங்களை கடவுள் வந்து ஜோடல் கொடுத்துக்கிறார். அப்போ அந்த ஜோடல் கொடுக்கும் பொழுது பரிகாரத்திலிருந்து, நல்ல விஷயத்திலிருந்து, செவிவழி செய்திகள், இந்த ஞான வழி செய்திகள், செய்யக்கூடிய தொழில்களில் வரக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சோடர் வழியாக நம்ம பெற்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் இருக்கட்டும். சோழ தொழிலோட சிறப்பு என்ன? ஆக மேலோட சங்கம் போட்டிருக்காரு, சங்கமம். சங்கமம் என்னன்னா என்ன? சந்திக்கும் இடம், கூடும் இடம்னு அர்த்தம். அப்போ சோழர்கள்லாம் சங்கமிக்கக்கூடிய இடம் என்ன? ஒரு கடலுக்கு இன்னொரு பேர் உண்டு, சமுத்திரம்னு ஒரு பேர் உண்டு. ஏன் சமுத்திரம் சொல்றாங்க? மனைவியை கூட சொல்லுவாங்க, சம்சார சாகரம்னு சொல்லுவாங்க. சாகரம்னா கடல்னு சொல்லுவாங்க. அப்போ குடும்பங்கிறது என்ன? கடலுக்கு சமம், சமுத்திர சாகரம். சம்சாரம்ன்ற பந்தத்தில் கடலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அதில் வந்து மீண்டு வரணும் இல்லையா? அதுக்கத்தான் சம்சார சாகரம்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுகள் இருந்தாலும் சரி, ஓடை தண்ணீர், நீர் தண்ணீர், அருவி தண்ணீர் எல்லாமே சங்கமிக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சங்கமம் தான். சோழர் தொழிலில் எத்தனையோ தொழில் இருந்தாலும் சரி, சோழருக்கு இப்போ நிறையா பேர் பல தொழிலை உருவாக்கிட்டாங்க. என்னென்ன சிஸ்டம்லாம் வந்துச்சு, ஏதோ ஒரு டெக்னாலஜிலாம் வந்துச்சு. ஆனால் அந்த சோழ தொழில் விரிவாகிக்கிட்டு இருக்குது. மக்களுடைய விழிப்புணர்வுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பரிமாற்றங்கள் போய் சேர்ந்தாலும் எல்லாமே சங்கமிக்கக்கூடிய இடம் தான் சோதிடம். அதனால் சங்கமம் சோதிட அறக்கட்டளைங்கிற இந்த குழுவிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுபத்துவமாக இன்னைக்கு நட்சத்திரம் என்ன சொல்லியிருப்போம் சார்? காலையிலே அஸ்தம் முடிஞ்சிருச்சு சார், திதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், தசமி திதிக்கு வச்சுக்கோங்க சார், தசமி திதி முடிஞ்சிருச்சு சார், ஏகாதசி திதி, ஏதோ ஒரு திதி நம்ம போட்டுக்கிறோம். ஏன் நம்ம திதிகளை ஃபாலோ பண்ணுறோம்? ஏன் நட்சத்திரங்களை ஃபாலோ பண்ணுறோம்? ஏன் கிரக நேர காலங்களை பயன்படுத்துகிறோம்? ஒரு மனிதனுக்கு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனால் டயத்துக்கு ஷெட்யூல்டு பண்ணுறான், டயத்துக்குள்ளே போய் டயத்துக்குள்ளே வெளியே வர்றான். அப்போ டயம் ஷெட்யூல்டு பண்ணும்போது அந்த நிர்வாகம் லாங் லைஃபாக ஓடுது. அவங்க நேரம் காலம் பார்க்குறதில்ல. இந்த இத்தனை மணிக்கு வந்தால் இத்தனை மணிக்கு வேலை, இத்தனை மணி ஷிஃப்ட்டு, இத்தனை மணி ஷிஃப்ட்டுன்னு சொல்லி டயம் ஷெட்யூல் பண்ணுறாங்க. அப்போ டயம் ஷெட்யூல்டு பண்ணி கொடுக்கறது தான் சோழர்கள் வேலை. எந்த நட்சத்திரத்தை பார்த்துக்குள்ளே போனால் அந்த பாவங்கள் அவனை காப்பாற்றும். 24 மணி நேரம் இயங்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு டைம் ஷெட்யூல்டுனால் 24 மணி இயங்கக்கூடிய திதிகளுக்கு ஒரு டைம் ஷெட்யூல்டு நம்ம தான் போடுறோம். இப்போ காலையில் ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டு, பகல் ஷிஃப்ட்டுன்னு 3 கால ஷிஃப்ட்டுகளும் இயங்கக்கூடிய கம்பெனிகள் இருக்குது. 2 கால ஷிஃப்ட்டுன்னு இயங்கக்கூடிய இருக்குது. இல்லை நான் பகலில் இரவில் வேலை பார்ப்பேன், பகலில் வேலை பார்ப்பேன் அப்படின்னு பிரித்து வேலை பார்ப்பவங்க இருப்பாங்க. அப்போது உன் உழைப்புக்கே நேர காலங்கள் தேவைப்படும் போது உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் திதிகளை கொண்டு வந்தோம். கர்ணத்தை ஏன் கொண்டு வந்தோம்?
கர்ணநாதனை ஏன் கொண்டு வந்தோம்? ஐயா, செயல்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சக்தி இயக்கணும்னா கர்ணநாதனோட தயவு வேணும், ஆசி வேணும். சரி, கர்ணநாதா கொண்டு வந்தாச்சு சார். நட்சத்திர பாவங்களை கொண்டு வந்துடணும். என்ன சார் எல்லா சூழ்நிலையும் இப்போ நட்சத்திரத்தை கொண்டு வரீங்க? 27 நட்சத்திரத்தை கொண்டு வரோம். ஏன் நட்சத்திரத்தை கொண்டு வரோம்? ஒரு மனிதன் பிறப்பின் அம்சமே அந்த முக்கியமான ஸ்தானமே நட்சத்திர பாவம். ஏன் நட்சத்திர பாவத்தை கொண்டு வரோம்? ஒரு திசை இருப்பு கொண்டு வரோம். ஒருத்தன் பிறந்துட்டார், திசை இருப்பை கணிக்கிறதுக்கு இந்த நட்சத்திர பாவங்கள் தேவைப்படுகிறது. ஜனன காலத்தில் லக்கண பாவத்தை போட்டாலும் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் லக்கண பாவத்துக்குள் நம்ம உயிர்கள் வந்து அடைக்கப்படுகிறது. அந்த உயிர்களுக்கு மறு உயிர் தருவதுதான் சந்திர பாவகம். இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு என்னுடைய உரைய ஆரம்பிக்கிறேன். ஒரு முனிவர் இருந்தார். பக்கத்தில் சிசிறு கற்றுக் கொடுத்துட்டே இருந்தார். என்ன சாமி, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நான் கேட்கலாமான்னு இருக்கார். கேளுப்பான்னு இருக்கார். லக்கணம்னா என்ன, சந்திரபாவம்னா என்ன, இது எதுக்கு, இது எதுக்கு? இப்போ திசை நடக்குன்னு சொன்னீங்க, இந்த திசையிலிருந்து நான் அர்ச்சனை பண்ணலாம்ல, இந்த திசையில நான் கும்பிடலாம்ல, திசாநாதனை வணங்கலாம்ல, இந்த திசைநாதனுக்கு நான் சிறப்பு செய்யலாம்ல, அப்போ திசை தானே என்ன வழி நடத்துது, நான் செய்யலாம்ல அப்படின்னாரு. அப்போ குரு சொன்னார், அப்படியாப்பா, அப்போ திசை தான் உனக்கு ஹீரோவா தெரியுதா? இப்போ நடக்கிற திசை தான் ஹீரோவா தெரியுதா? இப்போ நடப்பு திசையை போட்டு தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கியா? நடப்பு திசை தான் உன்னை உயர்த்துதா? ஆமாம் சாமி, எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னாங்க. உண்மையிலே எல்லா மாற்றமும் இல்லை. ஆனால் குரு எதை போதிக்கிறார்? சரியாப்பா, உனக்கு லக்ன தசை தானே, ரைட்டு, போய் இந்த தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வா, என்னென்ன செடி எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு வா போ அப்படிங்கிறார். அவன் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டான். என்னப்பா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டியா? ஆமாம். உன்னோட டியூட்டி என்ன? தண்ணி விடுற டியூட்டி. சரி, செடியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டியா? ஆமாம். தண்ணி விட்டுட்டு வானாரு. இவன் தண்ணியை விட்டுட்டு வந்துட்டான். சரி, இப்போ உட்காரு. இப்போ நீ காலைல என்ன கேள்வி கேட்ட? இல்லை சாமி, லக்கண பாவம் தானே இருக்குது, லக்கண பாவத்தை தானே மதிக்கணும். கடந்து ஒரு தசை போயிருச்சு, ஏதோ ஒரு தசை, இப்போ நான் ரன்னிங் தசை ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த தசநாதனுக்கு வழிபட்டாத்தானே சார் எனக்குள்ள காரிய பலிதம் கிடைக்குன்னாரு. உண்மைதான். இப்போ செடியை பார்த்தியே, ஒரு செடி எப்படி இருந்துச்சு? சாமி குருநாதா, செடி வெட்டுப்பட்டு கிடந்துச்சு. சரி, வெட்டுப்பட்டு கிடந்தா என்ன செய்யணும்? அதை துளிர் விடணும். சரி ரைட்டு, அதுக்கு தண்ணி விடணும். ஓகே. இன்னொரு செடி எப்படி இருந்துச்சு? இலையெல்லாம் வெம்பிருந்துச்சு, கவாத் பண்ணேன், வெட்டி விட்டேன், அதுக்கு வரணும். சரி, அதுக்கு என்ன தண்ணி விட்டேன், தண்ணி விட்டேன், கொப்பு ஒடிஞ்சிச்சுன்னா சரி, ஒரு மரம் சாஞ்சு கிடக்குன்னா நிமித்தி வச்சா சரியா போச்சு. இதுக்கெல்லாம் என்ன செஞ்ச? தண்ணி விட்டேன். தண்ணி விட்டியே, எதில் விட்ட? என்ன சாமி இப்படி கேட்குறீங்க? வேரில் தான் விட்டேன். ஏன்பா கொப்பு ஒடிஞ்சிருந்துச்சுன்னா தழுக்கிறதுக்கு கொப்பு மேலே ஒடிஞ்ச கொப்பு மேலே போய் தண்ணி விட வேண்டியதானே, ஏன் விடலை? அது எப்படி சாமி ஒடிஞ்ச கொப்புல விட வேரில் தானே விடணும். அதைத்தான்ப்பா சொன்னேன், என்னென்ன சேதாரம் இருந்தாலும் அதுக்கு தண்ணி விட முடியாது, வேரில் தான் விடணும். சந்திரங்கிற வேறு சாய்கிறது.
உனக்கு என்ன திசை என்ன புத்தி நடந்தாலும் நீ கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போறேன்னால் ஆரம்பத்தில் என்ன நீ நட்சத்திரத்தில் பிறந்தாயோ அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணினால் என்ன திசை நடக்கிறதோ அந்த திசை நாயகனுக்கு தேவையான அமைப்பாகங்கள் போய் சேரும், புண்ணியங்கள் பெறும், அந்த தெய்வத்தோட அருள் ஆசி கிடைக்கும். ஆக நட்சத்திர பாவத்துக்கு தான் நீ அர்ச்சனை பண்ணணுமே, திதி பாவத்துக்கு அர்ச்சனை பண்ணால் செல்லாது ராசா. அப்போ நீ விழலுக்கு நீர் பாய்ச்சி நீர் போல ஆயிரும். ஒடிஞ்ச கொப்புல போய் தண்ணி ஊற்றினாப்புல அது முளைக்காது, துளிர் விடாது. இப்போ வேருக்கு விடு, வேருன்னா தாய் பாவகம், கொண்டு சேர்க்கிற இடம் சந்திர பாவகம். சந்திரனுக்கு உண்டான கீழே கொடுக்கணும்னா அந்த சந்திரா லக்னம்னு ஒன்று இருக்குது, இல்லை ராசின்னு வச்சுக்கோ. அந்த ராசிக்கு நீ விட்டேன்னா தான் அங்கே சேரும். ஸோ ஒரு கோயில்லையோ தெய்வத்துக்கோ நீ என்ன செஞ்சாலும் அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த நட்சத்திர பாவகம் இயங்குகிறது. நட்சத்திரத்திலிருந்து அனுப்பக்கூடிய எல்லா மேற்றங்களுமே உனக்கு அங்கே போய் சேருகிறது. ஆக என்னால் கவனிங்க, அவர் என்ன பண்ணிட்டு போ இருக்கட்டும். அப்போது நீ அர்ச்சனை பண்ணிவிட்டால் உன்னுடைய என்ன திசை, திசை மட்டும் உன்னை இயக்கவில்லை, திசா புத்திகளும் உன்னை இயக்குகிறது. புத்திக்கடுத்து அந்தரங்கள் இயக்குகிறது. ஒரு திசைக்குள்ள எத்தனை கிரகங்களையும் நான் கொண்டு செய்யறதுன்னா, ஒரு வயரு ஒரு டிரான்ஸ்பார்மர்லேருந்து எடுக்கப்பட்ட கரண்ட் நமக்கு மின்சாரமாக பல்ப் எரியனா அந்த பல்ப் எரிய வைக்கிறதுக்கு ஒரு சுவிட்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் கரண்ட் எங்கேருந்து டிரான்ஸ்பார்மரில் வந்து, போஸ்ட்டில் வந்து, மீட்டர் பாக்ஸில் வந்து, இதில் நம்ம இந்த பாக்ஸில் வந்து எல்லாம் வந்து சுவிட்சு போர்டு வந்து ஒரு சுவிட்சை போட்டால் லைட் எரிய மாதிரி இருக்குது. டைரெக்டாக கரண்ட் எடுத்தோம்னா டியூப் லைட் பீஸாக போயிடும், இல்லை வெடிச்சு போயிடும். அதுதான் சார் லக்ன பாவத்தை இயக்கக்கூடியதை. சந்திர பாவத்திலிருந்து இயங்கினா தான் லக்ன பாவங்கள் இயங்கும். இது நல்லா இருந்தால் நீங்கள் இன்னொரு வாட்டி கை தட்டுங்க. சரி சார், என் வாழ்க்கையில் நான் எனக்கு பிறந்த கிழமை தெரியாது, பிறந்த கிழமையை தவிர மற்ற எதுவும் தெரியாது சார். நான் ஒரு முன்னேற்றமாக இருக்கணும் சார், ஒரு தொழில் பண்ணுறேன் சார், அடி மேல் அடி விழுது, இடி மேல் இடி விழுது, நான் எந்த குறிப்பும் எழுதி வைக்கல சார், எனக்கு சாதகம் பார்க்கணும்னு ஆசை இருக்குது சார், சாதகத்தை பார்த்தா எந்த முறையில் பார்க்கணும் சார்? இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்க ஜாதகம் எழுதப்பட்டவங்கள பிற மதங்களை தாண்டியவர்கள் இப்போ ஜோடர்லாம் நாட வச்சுட்டாங்க. அப்படி ஒரு சிறப்பான பணிகளை ஜோடர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜோடர்கள் டாக்டர் மாதிரி யார் வந்தாலும் காப்பாற்றக்கூடிய நிலையில் உள்ளவங்க டாக்டர், யாரை வந்தாலும் காப்பாற்றி விடக்கூடிய சூழ்நிலை சோழர்களுக்கு. அதனால தான் சோழர்களுக்கு ஒரு பட்டம் உண்டு, டாக்டருங்கிற பட்டம் சோழருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா இல்லைங்களா? அப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ டாக்டருங்கிற பட்டம் வாங்கிட்டார். சரி, சோழருக்கு இன்னொரு சிறப்பு பேர் உண்டு, கணக்கு பிள்ளைங்கிற ஒரு பட்டம் உண்டு. பட்டம் எடுத்துக்கோங்க நல்லா. என்ன சார் கணக்கு பிள்ளை? சோடத்தை முத முத புக்கு விரிச்சோன்னா கணிதம் போட தெரியணும். கணிதம் போட தெரிஞ்சால் தான் ஜாதகத்தை இயக்க முடியும். அப்போ கணக்கு போடுறவன் யாரு? கணக்கு பிள்ளை. அப்போ ஜோடன் யாரு? கிரகங்களில் என்ன திசைகள் நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், என்ன அந்தரம் இருந்தாலும் நொடியிலேருந்து நாளிகையிலேருந்து வினாடியிலேருந்து புள்ளி வரமாக கணக்கு போட்டு நமக்கு திசை இருப்பு காட்டி இப்போ என்ன திசை ஓடுது, அடுத்து என்ன திசை வரப்போகுது, எத்தனை வயசாச்சு, இருப்பு திசை என்ன, என்ன திசை ஓடுதுன்னு புள்ளி வரமாக கணக்கு போடுறதுனால அவனுக்கு கணியர்னு பட்டம் உண்டு, கணிதர்னு பட்டம் உண்டு, அதுதான் சோடர்ங்கிற பட்டம் உண்டு. அதனால கணக்கு புள்ளின்னா கூட சோசியருக்கும் பொருந்தும். உண்மையில இல்லைங்களா?
அப்போ புதனுடைய ஆசீர்வாதம் இல்லைனால் சரியான புரிதல் கிடைக்காது, சரியான கணக்கு கிடைக்காது, எல்லாம் இருக்காது சார். அதனால தான் நட்சத்திரங்களையே கேட்ட நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக வச்சு சேஷ்டா நட்சத்திரம்னு வச்சான். இன்னைக்கு நம்ம அசுதியை கணக்கெடுக்கிறோம், அது வேற விஷயம். நம்ம ஜோடத்தை பரிமாணத்துக்காக மாற்றிக்கிட்டோம். அதுக்கு முதல்ல சேஷ்டா நட்சத்திரம்னு சொன்னாங்க. அதனால தான் கேரளான்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டில் யார் இருந்தாலும் வீட்டுக்கு மூத்தவனை சேட்டா என்று அழைத்தார்கள். உண்மைங்களா இல்லைங்களா? சேட்டா என்று ஏன் கூப்பிடுறோம்? மனைவியான புருஷனை மாமாங்கிறோம், அத்தாங்கிறோம், எல்லாமே சொல்கிறோம். சேட்டானா எனக்கு வந்து சேர்ந்தவனே நீ தான் எனக்கு மூத்தவன், வழிகாட்டி. என் தகப்பனின் மூத்தவனா இருக்கலாம், தாய் மூத்தவனா இருக்கலாம், அண்ணன் தம்பி மூத்தவனா இருக்கலாம், எனக்குள்ள நீ இருக்க ஜீவன், நீ தான் எனக்கு வழிகாட்டி, அதனால் நீ தான் எனக்கு மூத்தவன், அதனால தான் நான் சேட்டா என்று அழைக்கிறேன்னு சொன்னான். தமிழ் இன்னொரு அர்த்தம் அண்ணான்னு சொல்லுவாங்க. ஐயமார் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா வாங்கண்ணா போங்கண்ணாம்பாங்க. அண்ணா என்றால் கூட பிறந்த உடன்பிறப்பை சுட்டி காட்டுவது அல்ல. இந்த வாரம் நல்லதுக்கு வந்துச்சு நம்ம சொன்னோன்னே அண்ணான்னு அழைக்கிறா. ஒவ்வொரு சாதியில் ஒன்று வச்சுட்டு இருப்பா. ஏன் அண்ணான்னு சொல்லிட்டு இருக்கா? அண்ணான்னு சொன்னோன்னே மூத்தவரே, எனக்கு எல்லாம் முன்னோடியை நடத்தக்கூட மூத்தவரே, விநாயகனே, வழிகாட்டியே அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் அண்ணான்னு அழைச்சான். அப்போ நம்ம சேஷ்ட நட்சத்திரம் என்ன சொல்லியிருக்கோம்? அதை ஒதுக்கப்பட்ட நட்சத்திரமாகவே நாம் நினைச்சு ஒதுக்கி வச்சிட்டோம். ஒரு கணக்கு நீங்க என்ன திசை என்ன நடந்தாலும் சரி, சேஷ்டான்னு சொல்லக்கூடிய அந்த கேட்ட நட்சத்திரம் தான் நமக்கு தர்மரும் பிறந்தார் அதில். அப்ப தர்மர் ஏன் கேட்டு மூத்தவராக இருந்தாரு? அது கர்ணன்லாம் மூத்தவன் கதையில நம்ம சொல்லுவோம். முறைப்படி புரிதலில் பிறந்த குழந்தைகள் தான் முன் குழந்தை மூத்த குழந்தைன்னு சொல்லுவோம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நடந்த சம்பவத்துக்கு கர்ணன் வந்து மூத்த குழந்தை ஆக முடியாது, கணக்கில் வராது. அப்போ மூத்த குழந்தையாக பிறந்தவன் தர்மன். சரி, அவருக்கு என்ன சார் கான்செப்ட்? நட்சத்திர பாவத்தை சொல்லிட்டு அதுக்குள்ள அந்த பரிகாரத்துக்குள்ள வந்துடுறேன். ஏன் கேட்ட நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமா வச்சாங்கன்னு சொல்ற தர்மர் பஞ்சபாண்டவர்கள மூத்தவர். பஞ்சபாண்டவர்களையே மூத்தவர் தர்மரு. அப்போ மூத்தவர் தர்மருக்காக வச்சுட்டாங்க. அவருக்கு என்ன சார் கேட்ட நட்சத்திரம்? பஞ்சாங்கத்தில் ஒரு பாவம் உண்டு. என்ன கோச்சுக்காங்க, என் பேக்கு இல்லை தப்பிட்டு முடியுமா? அதை பஞ்சாங்கம் தப்பு பண்ணிட்டேன். என் பேக்கை தூக்கிவாங்க, அதை அந்த எது இருக்குது இல்லைன்னா முடிஞ்ச அந்த மஞ்சள் பேப்பரை மட்டும் தூக்கிவாங்க. அதில் பையில திறந்த மணித்தான் இருக்குது. அப்போது கேட்டை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் தர்மருங்கிறது பிறந்தார். அவர் தான் மகாபாரதத்தில் முதல் கற்று, பஞ்சபாண்டவருக்கு முதல் கற்று அவர் தான். நம்ம கர்ணனெல்லாம் சொல்லியிருக்கலாம், யாரெல்லாம் சொல்லியிருக்கலாம். தம்பதிகள் ஆன பிறகு ஜனிக்கிற குழந்தை தான் முதல் குழந்தை. அப்போ அந்த முதல் குழந்தையை பாவத்தை எங்க எடுக்கிறோம்? சேட்டான்னு எடுக்கிறோம். அப்போ முதல் குழந்தை ஏதோ ஒரு முன்னாடி இருந்த குழந்தைகள பாதிக்கப்பட்டு பிறந்தனால தான் சேட்டான்னு சொல்லி வச்சாங்க. அப்போ அந்த சேட்டா நட்சத்திரத்துக்கு தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேட்டை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி சார், அவன் உண்டு இல்லைன்னு இருக்கும். அண்ணன் தம்பியோட சேர்ந்திருப்பான். அவனுடைய கஷ்டத்தை இவன் சமப்பான். மூத்தவனாக இருந்து சமப்பான். வீட்டுக்குள்ளே இருப்பான், மூத்தவனாக இருப்பான். சேட்டைன்னா மூத்தவன். அவனுடைய கர்மா பலன்கள் எல்லாம் சுமப்பவன் இவன். அதனால தான் சூதாட போகும்போது கூட நம்ம குடும்பம் நம்மளால் தலைமுடினா என்னால் தலைமுடிட்டுன்னு சொல்லித்தான் அவன் போய் அதை அந்த சூது விளையாடுறத கையில் எடுத்தான். எது செஞ்சாலும் என்னிலிருந்து துவங்கட்டும், என்னிலிருந்து துவங்கினால் அதை என்னால் சுபமாக முடிக்க முடியும்னு சொன்னான். அப்போது அந்த காலத்தில் சேட்டா நட்சத்திரம் அப்படி இப்படி இருந்தது. அப்போ சேட்டா நட்சத்திரம் சொல்லக்கூடிய சேஷ்டா நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு தர்மருக்கு வச்சோம். சரி சார், கேட்ட நட்சத்திரத்துக்கு என்ன சார் சொல்லுவோம்? அதில் பாருங்கள், ஈட்டின்னு ஒன்று போட்டிருக்கோம். ஈட்டி சிம்பிள் பார்த்தீங்கன்னா, எதுக்கு நான் பஞ்சாங்கத்தை காட்டுறேன்னா பஞ்சாங்கத்துக்குள்ள அடமொழி எழுத்துக்களை புரிஞ்சுக்கோங்க. கேட்டை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு நேரம் வந்தீங்கன்னால் ஈட்டின்னு ஒரு சிம்பிள் போட்டிருக்கும். நட்சத்திரத்தின் சுருவம் அப்படின்னா நட்சத்திரத்தோட அடையாளம்னு அர்த்தம். ஈட்டின்னு போட்டாங்க. தருமரோட ஆயுதம் ஈட்டி. இது காலபுருஷ சக்கரத்துக்கு படி பார்த்தோம்னா அந்த ராசி வந்து 8வது ராசி. காவல் தெய்வங்களை எல்லாவித சக்திகளும் மாயா சக்திகள், காவல் தெய்வ சக்திகள், மற்றபடி வெளி உலகத்திலே அண்டம் பிண்டம் உலகத்தில் உள்ள அத்தனை சக்திகளையும் உள்ளடங்கிய இடம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல கொண்டு போய் கேட்ட நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க. அப்ப ஈட்டினா என்ன? எந்த காவல் தெய்வம் பார்த்தாலும் பாருங்க, ஈட்டி தான் முதல் ஆயுதமா இருக்கும். ஈட்டியோட வடிவங்கள் மாறி மாறி சூலமா மாறும், வேலாக மாறும். முருகன் சிறந்த காவல் தெய்வம், எல்லாத்துக்கும் தெரியும். கருப்பசாமி கையில் இருக்கும். சாமி வெட்டிக்கு போனால் வளைய கம்பெடுத்து சாமி வெட்டிக்கு போனார், உடுக்க போனார்னா அவர் கையில் அந்த வேலுங்கிற ஒரு கம்பு இருக்கும். ஈட்டினா வேல் கம்புன்னு சொல்லுவாங்க. அதில் மணி கோர்த்துருக்கும். தர்மோட கான்செப்ட் ஈட்டினா காவல் தெய்வத்தின் முதல் காஸ்டியூம்ஸ், முதலோட ஆயுதமே ஈட்டி. இந்த ஈட்டியோட சிறப்பம்சம் என்ன சார் அப்படின்னா, ஈட்டி இருக்கிற இடத்துல வந்து எந்த தீய சக்தியும் வராது. அந்த காலத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஐயனார் இருப்பார், சுடலா இருக்காரு, மாடசாமி இருக்காரு, என்னென்ன தெய்வங்களோ நீ காட்டினாலும் அங்கே ஈட்டி வச்ச சாமி ஒன்று ஒன்று, ஈட்டி வச்ச கம்பு வச்சிருப்பாங்க, மணி இருக்கும் அதில். அந்த ஈட்டிங்கிற கான்செப்ட் ஆயுதத்தை எதுக்கு சார் வச்சாங்க அப்படின்னா, தருமரு 10 யானை நிற்க வச்சுட்டு 20 யானை நிற்க வச்சுட்டு ஈட்டி எறிய சொன்னால் ஈட்டி எரிஞ்சார்னா சல்லுன்னு அந்த உடம்புலாம் கிழிச்சிக்கிட்டு வெளியே போயிடும். அவ்வளோ சக்தி அந்த ஈட்டிக்கு உண்டு. எங்கேயோ வர்ற மானை வேட்டையாடணும்னா முதல்ல ஆயுத பயிற்சி கொடுக்குற முதல் பயிற்சி ஈட்டி தான். இன்னைக்கு எத்தனையோ புராண படங்களோ இல்லை சரித்திர படங்களோ பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிகிறத காமிச்சிக்கிட்டே இருப்பான். அந்த ஈட்டி வாங்கினது எங்கே இருந்தாலும் சரி குத்தி கிழிச்சிட்டுனா காப்பாற்ற யாராலையும் முடியாது. வெட்டுப்பட்டவனை காப்பாற்றிடலாம், எதை வேணாலும் காப்பாற்ற, குத்துப்பட்டவனை குத்தி காப்பாற்ற முடியாது, அந்த ஈட்டிலிருந்து தப்ப முடியாது. அப்போது அந்த ஈட்டிங்கிற ஆயுதம் ஒரு சக்தி வாய்ந்தால் அதை தர்ம கையில் கொடுத்தாங்க. சரி, இது இன்னொரு காஸ்டியூம்ஸ் இருக்கு. குண்டலம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. என்ன போட்டிருக்காங்க? இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு ஈட்டின்னு போட்டாச்சு. அதுக்கப்புறம் அணிகலன்ல குண்டலம். இது அந்த கான்செப்டை சொல்லிடுறேன். ஏன் குண்டலம் போட்டாங்க? அந்த காலத்தில் பெண்களுக்கு காதில் காதணி கிடையாது. காதணிங்கிறது எப்படி வந்துச்சு? அரசன் இருந்தானால் அவனுக்கு காதணி குண்டலம் உண்டு.
கர்ணனுக்கே கவச குண்டலம்னு சொல்லக்கூடிய உண்டு. கவச குண்டலம் ஏன் குண்டலம் போட்டாங்க? பெண்களுக்கு ஏன் குண்டலம் போட்டாங்க? இதை நான் புராணத்தை சொல்லிட்டு நான் பரிகாரத்துக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் டைமாக இருக்கும். ஆனால் கூர்ந்து கவனிச்சுன்னா தான் அந்த சப்ஜெக்ட் புரியும். எப்பயுமே ஒரு ஜோடத்தை சொன்னோன்னா நட்சத்திரத்துக்கு என்ன குணாதிசயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான். குண்டலம்னு உனக்கு சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ குண்டலம் எது சார் கொடுத்தாங்க? இதை முதல்ல சொல்லிடுறேன். அந்த காலத்தில் தீபாவளி பண்டிகை கொண்டாடுறதுக்கு நரகாசுரனை சொன்னோம். நரகாசுரன் கதையை எல்லாம் செஞ்சிருக்காரு, இவர் செஞ்சார், அவர் முடிச்சார், தீபாவளின்னு அதுக்குள்ளே தான் அந்த விஷயம் இருக்குது. நரகாசுரன் என்ன செய்யறான்? போரில் செய்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறான். என்னென்ன செஞ்சால் ஜெயிக்கலாம், எப்படி செஞ்சால் ஜெயிக்கலாம்னு நரகாசுரன் தவம் இருந்து வரம் இருக்கிறான். அப்போ அவனுடைய குருநாதர் சொல்கிறாரு, எப்பா குண்டலங்கிற ஒரு பொருள் ஒருத்தர் இருக்குது, அந்த பொருளை நீ கைப்பற்றிட்டு வந்துட்டேன்னா நீ உன்னை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தை யாருமே கிடையாது. ஆனால் குண்டலத்தை எவன் கையில் வச்சுருக்கானோ அவன் வச்சுருக்கானோ, அவன் அம்மான்னு சொல்லக்கூடியவன் கையினால தான் சாக முடியும், வேற எந்த தெய்வத்தாலையும் சாக முடியாது. அந்த கான்செப்டை சொல்கிறார். அப்போ அவன் என்ன செய்கிறான்? கைப்பற்றுக்கு என்ன செய்கிறான்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், பால் கடலை களையிறாங்க. தேவாமிர்தத்தை கிடச்சோன்னா எல்லா தெய்வத்துக்கும் கொடுத்தாச்சு, என்னென்ன பொருளை கொடுத்தாச்சு. ராகுக்கு சண்டையெல்லாம் போட்டு வெளியே அதை ஒரு ஒதுக்கி விட்டாங்க. கடைசியில் கிருஷ்ணரோட கையில் இருக்குது கவச குண்டலம், காதில் மாட்டக்கூடிய குண்டலம் ஒன்று மட்டும் கையில் இருக்குது. இதை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த குண்டலத்தோட விதித்தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது யார் காதில் அணியப்படுகிறதோ அந்த குண்டலம் இருக்கிற வரைக்கும் உயிர் போகாது, அவனை சாவடிக்க முடியாது, வெல்ல முடியாது, கொல்ல முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கர்ணனுக்கு பாருங்க, குண்டலத்தை இறக்கின தான் கர்ணனை கொல்ல முடிஞ்சிச்சு. நான் கர்ணனை எதுக்கு சுட்டி காட்டி சொல்றேன்னா ஞாபகப்படுத்துறதுக்காக தான். கர்ணனுக்கு இந்திரதேவன் வந்து கவசத்தையே வாங்கிட்டு போயிடுவான். கவசங்கிறது பாதுகாப்பு உடை, குண்டலங்கிறது அணிகலனுக்கு உண்டானது. ஏன் நம்ம காதணி விழா வைக்கிறோங்கிறதுக்குள்ள பின்னால் வர சொல்றதுக்காக வரேன். அப்போ அந்த குண்டலத்தோட கான்செப்ட். அப்போ என்ன செய்கிறாரு, அந்த குண்டலத்தை எடுத்து கையில் வச்சிருக்கும் போது அதிதி என்ற அம்மா வர்றாங்க. அதிதி யாரு? தச்சனின் மூத்த மகள், பார்வதி தங்கச்சி. பார்வதியை மணக்கிறது தான் பரமேஸ்வரன் வராரு. இவருக்கு மூத்தவர் தான் அதிதி, முனிவரோட பொண்டாட்டி. அவ என்ன செய்யறா? அப்போ அசுரர்களுக்கும் தேவருக்கும் சண்டை முத்திக்கிடுது. தேவர்கள் விட்டு போட்டு ஓடி போயிடுறாங்க, காட்டுக்குள்ள ஓடி போயிடுறாங்க. அவரோட மனைவிகள் தான் ஒத்தையில அடக்காங்க, பர்ணசாலையில் இருக்காங்க. அவங்களை இவங்க பாடா படுத்துறாங்க, கையை பிடிச்சிருக்கிறாங்க, சோறு உங்க சொல்றாங்க, மாமிச உணவுல பண்டம் அடைக்க வைக்க சொல்றாங்க. இவங்க இட்ட வேலையை செஞ்சால் மட்டுமே அவங்க துன்புறுத்தாம வச்சிருந்தாங்க. அதிதிங்கிற அழுகிறா, கண்ணா பரமாத்மா, நீ பார்க்கல கலைஞன்னு சொன்னேன், கையில் ஒரு காஸ்டியூம்ஸ் வச்சுக்கன்னு சொன்னேன், இந்த குண்டலன்னு வச்சுக்க சொன்னேன். அப்போ எல்லாம் பெண்களுக்கு குண்டலம் யாருக்கும் கிடையாதுங்க. அப்போ குண்டலம் கிடையாது கண்ணா, எனக்கு கொடுத்தேன்னா எனக்கு நான் வச்சுக்கிடுவியா, இந்த அசுரட்டிலிருந்து காப்பாற்றிக்கிடுவேன். இந்த குண்டலத்தோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய நபர் எதுக்காக வரான், என்னத்துக்காக வரான்னு காதில் ஓசையை எழுப்பி சொல்லும்.
யமன் வந்தாலும் சொல்லும், இல்லை தீய சக்தியில் நெருங்கினாலும் சொல்லும். அப்படி ஆற்றல் இந்த கவச இந்த குண்டலத்துக்கு உண்டு. அப்போ கேட்குற கண்ணா எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் ஏதோ இந்த தர்ம பத்தியில் காத்துக்கிடுவேன், நான் ஒரு முனிவர் மனைவி, இவங்களையும் நான் பலி எடுக்க வரும்ல அப்படின்னு சொன்னால் அந்த குண்டலத்தை வாங்கி காதில் மாட்டிக்கிறா. அவன் சொல்கிறான், தாயே இந்த குண்டலம் இருக்கிற வரைக்கும் நீ ஒன்று யாரும் ஜெயிக்க முடியாது, ஆனால் குண்டலத்தை வாங்கிட்டான்னு வச்சுக்கோ அவனை நீ ஜெயிக்க முடியாது. ஒன்னே ஒன்று, நீ சாபம் கொடுத்தோ இல்லையோ நீயோ யுத்தம் செய்தால் மட்டும் அவன் சாவான். அந்த காலத்து முனிவர் கொண்டாடி சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. பிராமணத்து பெண்கள் யாருமே பாருங்க சண்டைக்கு போக மாட்டாங்க. ஸோ இதை வாங்கிட்டு போயிடுறான். இதை நரகாசுரனான தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய நரகாசுரன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மாவை ஏமாற்றி தில்லாலங்கடி வேலை பாட்டி அந்த குண்டலத்தை வாங்கி காதில் மாட்டிட்டு போயிடுறான். அதுலேருந்து நரகாசுரனை கொல்ல யாராலையும் முடியல. தாய் உள்ள கொண்ட யார் வயிற்றுல ஜனிச்சானோ அந்த தாய் உள்ள கொண்ட தாய் கையால் பரச பகவான் கொண்டு போகிறாரு. சண்டை செய்கிறாங்க, தாய் கொல்றா, ஒன்றா செத்து போகிறான். அந்த குண்டலம் பழையபடி கண்ணன் கையில் வருகிறது. ஸோ கேட்டை நட்சத்திரத்துக்கு ஏன் குண்டலம் போட்டாங்க? தருமர் கையில் காதில் இருந்தோன்னா குண்டலம் தருமர் காதில் இருக்கிற வரைக்கும், தருமரோட மகாபாரத காலத்தில் குண்டலம் அவர் காதில் இருந்துச்சு. அந்த காஸ்டியூம்ஸ் அவருக்கு தான் போய் சேர்ந்துச்சு. கர்ணனுக்கு கவசமும் குண்டலமும், தருமனுக்கு குண்டலம் மட்டும் இருந்துச்சு. இது எதுக்காக சொன்னால், புராண காலத்தில் அதுக்கு பிறகுதான் பெண்களுக்கு காதணி விழான்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்துச்சு. ராஜாக்களுக்கெல்லாம் குண்டலமும் ஒரு சக்தியை மாட்டினாங்க. இன்னமும் நீங்கள் யாரை பார்த்தாலும் ராஜாக்கள் காதல எல்லாம் குண்டலம் இருக்கும். அது இருந்துச்சுன்னா அவனுடைய வீர தீர செயலை காட்டக்கூடிய குண்டலங்களாக அமையும். அந்த இதில் முத்து, பவளம், தங்கம், கல்லுன்னு வச்சக்கூடிய குண்டலங்கள் தொகுச்சு. அதெல்லாம் வேறு கான்செப்ட் சொல்லலாம். முத்துங்கிறது நம்ம சந்திரனை குறிக்கும். சித்திர நட்சத்திரத்துக்கு உண்டானது தான் முத்துன்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ நடக்கிறது சித்திர நட்சத்திரம். சித்திர நட்சத்திரத்துக்கு காஸ்டியூம்ஸும் முத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சிப்பிக்குள்ளே இருக்க முத்தை காட்டுவாங்க. ஸோ அடைமொழி சொற்கள். இதை ஏன் நான் கதை வடிவத்தில் சொல்லி உங்களுக்கு சொன்னால், ஒரு நட்சத்திர பாவத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் கேட்டை நட்சத்திரம் சேட்டான்னு சொல்லக்கூடிய அந்த சேட்டான்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக விழக்கூடியது இந்த பாலக்காடுலேருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அதனால நாங்கள் பாலக்காட்டில் சேட்டா நட்சத்திரத்தை பேசுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிச்சு, பேசணும். அப்போ சேட்டான யாரு? மூத்தவன் அர்த்தம். சேட்டான அண்ணங்கிற வார்த்தை மட்டும் சொல்ல, யாரெல்லாம் வழி நடத்துகிறாளோ அவன் வீட்டுக்கு தகப்பனுக்கு அடுத்த போஸ்டிங் உள்ளவன் அண்ணன். அதனால தான் அவனுக்கு அண்ணங்கிற பட்டமும் சேட்டாங்கிற பட்டம் கொடுத்தாங்க. அதனால தான் மாமிமார்கள் எல்லாமே அவா அவா கணவனை பிடிச்சி ஏன்னா நல்லா இருக்கலான்னு கேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணி குடிச்சிக்கலாமா? இந்த இருக்க உங்க. இதை அவங்க சொன்னாங்க. இது ஏன் ஒரு நட்சத்திரத்துக்குள்ள நான் கதையை நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கேன்னா, அதுக்கடுத்து ஒரு மரத்தை சொல்லிடுறேன். பிராய் மரம்னு சொல்லுவாங்க. பிராய் மரம். இந்த மரத்தோட கான்செப்ட் என்ன? ஏன்னா ஒருத்தருக்கு பரிகாரங்கள் கோயில் இருக்கிறது வந்து தலவிருட்சமா ஏன் கோயிலை வச்சாங்க?
சில கோயிலில் வேப்ப மரம் இருக்கும், சில கோயிலில் வெவ்வேறு விதமான மரங்கள் இருக்கும், சில கோயிலில் சக்தி வாய்ந்த மரங்கள் இருக்கும். அதை ஸ்தல விருட்சகமாக ஏன் வச்சாங்க? ஏன் இந்த மரத்து நட்சத்திரத்துக்கு மரம்னு குறியீடு வச்சாங்க? அதுக்கு பேர் விருச்சிக மரம்னு வச்சாங்க. அதுக்கு பேர் விருட்ச ராசி. விருட்சம் என்றால் மரம். அந்த மரத்துக்கு என்ன சக்தி இருக்கு சார்? வெறும் மரம் தானே சார்னு சொல்லுவீங்க. இந்த இடத்த சுற்றி பாருங்க, நிறைய மரங்கள் இருந்துச்சு. பார்த்த உடனே எனக்கு காலையில் ஈர்க்கப்பட்டேன். அப்போ அதை ஏன் நம்ம ஈர்க்கப்பட்டோம்? எதுக்கு அந்த மரத்தை நம்ம கான்செப்டை கொண்டு வந்தோம்? ஏன் நாம ஈர்க்கப்பட்டோம்? எதுக்காக அந்த மரத்தை கொடுக்கப்பட்டோம்? அந்த மரத்தை ஸ்தல விருட்சமாக வச்சுக்கோன்னா, ஐயா கோயில் நடசாத்தியாச்சுன்னா மூலவரை வணங்கக்கூடாது. கோயில் நடசாத்தியாச்சுன்னா மூலவரை வணங்கக்கூடாது. இவன் வந்துட்டான், சாமி நீ உன்னை பார்க்கணும் வந்தனே, பார்க்க முடியலையே, சாமி கும்பிட வந்தனே முடியலையே, இப்படி போயிட்டா நான் என்னப்பா செய்ய, நான் வெறுங்கையோட போகலாமா அப்படின்னா அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு. சரி, கோபுர தரிசனத்தை பார். அப்ப தல விருட்சம் இல்லாத இடத்துல கோபுர தரிசனத்தில் வணங்கு. திருநடை சாத்திருந்தால் நடசத்தப்பட்ட கடவுளை வணங்கக்கூடாது. வணங்கினோம்னா பலன் கிடையாது, இருக்கிற நமக்கு தன்மைகள் கிடைக்காது, சுகத்துவத்தை அடைய முடியாது. அப்போ நம்ம சுபவாக்கியங்கள் தள்ளி போகும். அப்போ இங்கே வந்துட்டமே வெறுங்கையோட போகக்கூடாது. யாரை கும்பிடணும்னா கோபுரத்தை பார்க்கலாம். குரு பார்த்தால் கோடி நன்மை, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இருக்கான். இவர் தரிசனத்தை இவர் பார்த்தா தான் நன்மை. ஆனால் கோபுரத்தை நம்ம பார்க்கும் போதே நமக்கு நன்மை. அப்போ குரு பெருசா கோபுரம் பெருசான்னு பாருங்க. குருவுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? குரு பார்த்தா தான் கோடி நன்மை சொல்றீங்க. குரு என்னைக்கு பார்க்க 3 வருஷம், ஒரு வருஷத்துக்கு தானே 3 ராசியை பார்ப்பார். நம்மளை பார்க்கறதுக்கு காலங்களை கடந்து போயிடும், நன்மைகள் அடைய முடியாது. அப்போ கோபுரத்தை போய் நீ பார்த்து விட்டால் கோபுர தரிசனம். ஒருத்தனுக்கு என்ன சூழ்நிலை சரினாலும் கோபுரத்தை அடிக்கடி பார்த்துட்டே இருப்பான். அந்த காலத்தில் காட்டில் உழுவாங்க, கோயிலில் மணி அடிக்கும். அந்த மணி சத்தத்தை கேட்டு உழுதுகிட்டு இருக்கும்போது அழுதாலும் உழுதுகிட்டு அழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உழுதுகிட்டு இருப்பான். கோபுரத்தை தரிசனத்தை மணி அடிச்சோன்னா கும்பிடுவான், கோபுரத்தை பார்த்துட்டே உழுவான். அந்த கோபுரத்தை சுற்றி இருக்க நிலப்புலங்கள்லாம் பாருங்க சுவிச்சமாக விளையும். இதோட ரகசியம் தான் தாத்பரியம். கோயில் பக்கத்துல இருந்து எதுவும் கட்டமனா இருக்காது. கட்டமனா இருந்தால் கூட 4 மரத்தை வச்சோம்னா மரம் நல்லா முளைச்சி செழிப்பாக இருக்கும். சரி சார், கோபுரத்தை பார்த்துட்டு சார், கோபுரத்தை பார்த்துட்ட பிறகு எனக்கு இன்னொரு புண்ணியமான செய்தி வேணும், அந்த இறைவனோட அருள் வேணும். அப்போ இறைவனோட சக்திக்கு ஈக்குவலாக இருக்குது ஸ்தல விருட்சகம். அப்போ ஸ்தல விருட்சத்தை வணங்கியாச்சுனால் இறைவன் நமக்கு கொடுத்த ஆசியாகவே சித்தரிக்கப்படும். அதனால தான் அந்த ஒவ்வொரு கோயிலையும் இந்த மூலவராக குறிப்பிட்ட டயத்துக்குள்ள பார்க்க முடியல, வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மக்கள் ஏமாந்து போகக்கூடாது. இறைவன் கொடுக்கக்கூடிய சக்தியை இந்த தல விருட்சகம் கொடுக்கும். சார் கோயிலெல்லாம் பூட்டியாச்சு சார், எப்படி சார் தல விருட்சத்தை வணங்க? வெளியே நின்று வணங்கினாலும் சரி அந்த தல விருட்சம் தெரியும். அந்த தல விருட்சத்தோட காற்று 25 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அந்த யார் யார் வணங்குறாங்களோ இயற்கைகளுக்கும் உயிருள்ள ஜீவன்களுக்கும் எல்லா பொருளுக்கும் சூரியனுடைய ஒளியை வாங்கி அந்த ஸ்தல விருட்சகம் வந்தவர்களுக்கு சுத்திகாரி நாம சுத்திகாரம் பண்ணும்.
அப்போது அந்த ஸ்தல விருட்சத்துக்கு ஒரு பவர் இருக்கு இல்லையா? ஏன் ஸ்தல விருட்சம் வச்சாங்கன்னு காட்டுறதுக்கு தான் இத்தனையும் நான் சொன்னேன். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க நல்லா பார்த்துக்கோங்க சார். கேட்டை நட்சத்திரத்துக்கு ஆண் மான்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பாமாயில் விற்குது, கலைமான் ஆயில் விற்குது, உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த மானை வச்சாங்க? மான் எங்கே சார் இருக்கும்? குளம் குட்டம் நீர் இருக்கிற இடத்துல இருக்கும், புனிதத்தன்மையான இடத்துல இருக்கும். ஒரு முனிவர் தவம் பண்ணார்னா, அவருக்குள்ள சக்தியை வாங்கணும்னு நினச்சா ரெண்டு தோலில் உட்காரணும். புலித்தோலில் உட்காந்தா ஒரு சக்தி கிடைக்கும், மான் தோலில் உட்காந்தா ஒரு சக்தி கிடைக்கும். புலித்தோலில் உட்காந்தா ஒரு சக்தி கிடைக்கும்னா அது எதுக்கு? உக்கிரமான வரத்தை வேண்டி அன்னம் உணவு இன்றி எதுவுமே இன்றி மிருக வேட்டைகளை எதுவும் வராமல் இருக்குது. புலித்தோல் மேலே ஏறி ஒரு முனிவர் உட்காந்து பாருங்க, இன்னும் பாருங்க, எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் உட்காந்தா புலித்தோல் மேலே உட்காந்த மாதிரி அந்த உடைகள் இருக்கும், அந்த காசு அது மேலே உட்காந்து பண்ணுவார். அதுக்கு மேலே உட்காந்துச்சுன்னா பூமியிலிருந்து வரக்கூடிய ஹீட்டு அதிர்வு எல்லாமே இந்த புலித்தோல் தாங்கிடும். அந்த முனிவருடைய தன்மையை உணர்த்தி வச்சுக்கிடும். தேவையான பசிகளை அமர்த்தி விட்டுரும், தேவையான ஆக்சிஜனை கொடுக்கும். அவன் உடம்புக்குள்ள அந்த ஹீட்டு கீழே இருந்து உட்காந்துன்னா ஹீட்டு மூலம்னு வரக்கூடிய வியாதி அதிகமாக உட்காரங்களுக்கு வரும். அப்போ அந்த புலித்தோலில் உட்காரங்களுக்கு வராது. அப்போ முனிவருக்கு தேவையான அனைத்து இயற்கை கதிர்களையும், காற்றில் வரக்கூடிய அத்தனை ஆக்சிஜன்களையும், கார்பன் டை ஆக்சைடையும், அந்த சுவாச காற்றுகளை இவருக்கு பின்னால் கீழே இருந்து குண்டலினி சக்கரத்தில் இயங்கி மேலே மூலாதார சக்கரத்து வரை கொண்டு வரும். அந்த புலித்தோலுக்கு உண்டு. அப்போ கடுமையான தவத்தை மேற்கொண்டவர்களுக்கு வருடக்கணக்கில் நாள் கணக்கில் விடையே தெரியாத வருடத்து வரைக்கும் உட்காந்துட்டானா அவனை பாதுகாப்பது புலித்தோல், எந்த மிருகம் கிட்ட வராது. இது ஒரு கான்செப்ட். அவன் மட்டுமே இருப்பான், அவன் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. மான் தோல் கான்செப்ட். இதுதான் கேட்டை நட்சத்திரத்துக்கு ஏன் ஆண் மான் சொன்னாங்க. மான் இருக்கிற இடத்துல எல்லாம் மரம் செடி கொடிகள் எல்லாமே குளுமையாக இருக்கும். மான் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் அங்கே அருவி இருக்கும், நீரோடை தண்ணி இருக்கும், ஓடு தண்ணி இருக்கும், மேலே இருந்து தண்ணி விழக்கூடிய பாவங்கள் இருக்கும், மூலிகை தன்மை வாய்ந்த இடங்கள் இருக்கும், கனிப்பழங்கள் இருக்கும், துள்ளி ஓடும் மீன் இனங்கள் இருக்கும், எல்லாத்தையும் வசீகரிக்கக்கூடிய தெய்வங்களை வசீகரிக்கக்கூடிய அனைத்து தல விருட்சங்களும் அங்கே இருக்கும். அந்த இடத்துல தான் மான் இருக்கும். சரி, அங்கே இருக்கார். அப்போ குருகுல பயிற்சி கொடுக்கணும்ல, அரசோடைய பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் அந்த காலத்தில் குருகுல வாசம்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்ம இப்போ வீட்டிலேருந்து பிள்ளைகளை விட்டுருக்கோம், அங்கெல்லாம் அப்படி கிடையாது. குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்போ குருகுல வாசம் நடத்தக்கூடிய ஆச்சாரியர்கள், குருவானவர்கள், அவர்கள் போதிக்கக்கூடிய காலத்தை, அந்த காலத்தில் அவங்களாம் காலேஜுக்கு படிக்கலை, எதையும் படிக்கல, ஞானம் வேண்டி உட்காந்தாங்க. அந்த ஞானம் எங்கே கிடைக்கும்? அந்த புலித்தோல் மேலே உட்காந்தது மாதிரி இந்த மான் தோலில் உட்காந்தாச்சுன்னா கிடைக்கக்கூடிய அந்த சக்திகளை அந்த மான் தோல் மேலே இருக்கும். மான் தோலில் உட்காரக்கூடியவங்க யார் யார்? அவங்களுக்கு பொண்டாட்டி இருக்கலாம், புள்ளை இருக்கலாம், மாணவர்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், இந்த உலக பந்தம் இருக்கலாம், சுற்று உற்றார் பந்தம் இருக்கலாம், அனைத்து பந்தங்களும் இருக்கலாம். புலித்தோலில் ஒரு பந்தம் இருக்கக்கூடாது.
ஆனால் மான் தோல்ல உட்காந்தா எல்லாருடைய ஸ்பரிச உணர்வுகளையும் ஏற்று அவர் செய்யலாம். அப்படிப்பட்ட மான் தோல்ல உட்கார்ந்தவொடனே முனிவர் வந்து கிளாஸ் வாத்தியாராக இருந்தார். நிறைய மாணவர்களை உருவாக்குனார். கீழ்நிலை மாணவர்கள் வந்து பெரிய நிலை மாணவர்கள் வரைக்கும் ஆச்சாரியர் வரைக்கும் கற்றுக் கொடுத்தாங்க. அதில் எத்தனையோ நம்ம மகாபாரதத்தில் பாருங்க, துரோணாச்சாரியரை பார்த்துருப்போம், பீஷ்மரை பார்த்துருப்போம், நிறையா பேர் பார்த்துருப்போம். குருகுல வாசமாக பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியாரோட உடைகளில் மெயினானது கீழே உட்காரக்கூடிய ஆசனங்கள் புலித்தோல். அந்த புலித்தோலை உட்காந்துச்சுன்னா கிடைக்கக்கூடிய சக்தியெல்லாம் கிடைக்கும். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் அங்கே சுபிட்சகரமாக, சுபிகரமாக, மங்களகரமாக, குளுமையாக இருக்கும். அது அனுஷ நட்சத்திரம். உண்மைங்களா இல்லைங்களா? அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமி பிறந்திருக்கா நம்ம சொல்லுவோம். இருக்கா இல்லைங்களா? யாரும் தெரிஞ்சவங்க சொன்னா போதும்.
ஆமாங்க.
உத்திர நட்சத்திரம் தான் நிறைய இருக்கு.
அதுலேயும் இருக்கும். அனுஷத்துலேயும் யார் இருக்கா? அனுஷத்துல கடல்ல இருந்து வந்ததுனால அது வந்து அதிதேவதைக்கு போட்டுருவோம்.
நட்சத்திரம் கடல்.
இதை யாருக்கு போடணும்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ நம்ம யாருக்கு போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திரன். இந்திரனை ஏன் சம்மந்தம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம்னா, குளுமையான இடங்களுக்கு தேவையான அனைத்து சப்ளையுமே இந்திரன் ஒருத்தன் தான் தர முடியும். குளுமையாக இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இந்திரன் தான் அதிகமான சக்தியை கொடுக்கும். அதிகமான சக்தியில கொடுக்கறதுக்கு பஞ்சபூதத்தை அனைத்தையும் கண்ட்ரோலுக்குள்ள கையில் வச்சிருப்பான். இறைவன் கொடுக்காத அனைத்தையுமே இந்திரன் ஒருவன் கொடுப்பான். அது கேட்டை நட்சத்திரம். எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்சத்துக்கு இந்த இடத்துக்கு கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிதேவாக இந்திரன்.